நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். மாற்றம் ஒன்றே மாறாது என்பதை திடமாக நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே நண்பர்களே, எதிர்வரக்கூடிய கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும்? விசுவாவசு வருஷம் கார்த்திகை மாதம் பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவாதசி திதியில் சந்திர தசையில் பிறக்கக்கூடியது. நமக்கு சந்திரன் ஏற்றமாக இருக்கக்கூடியது. ஏன்னா இந்த இடத்துல சந்திரன் உச்சம். இந்த மாதம் எப்படி இருக்கும் பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம். நம்முடைய மூணாம் வீட்டை தான் கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சந்திரன், துலாத்தில் சுக்கிரன், விருச்சிகத்தில் சூரியன் புதன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, பதினொன்னில் சனி, அதாவது மீனத்தில் வக்கரகதியில் புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சனி மூன்றுக்கும் நான்குமாக இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு புரட்டாதி நட்சத்திரத்தில் இந்த மாதம் நமக்கு ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கும். நம்முடைய உறவினர்களுக்கிடையே யாராவது சந்த சந்தோஷமாக இருக்கக்கூடியதாக குழந்தை பிறப்பதற்கோ அல்லது பேரன் பேத்தி எடுப்பதற்கோ நண்பர்களிடையே ஒரு நல்ல செய்தி வருவதற்கோ இந்த மாதம் காத்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய ஏழாம் வீட்டில் சூரியன் புதன் செவ்வாய் சேர்ந்திருப்பது, அவர்கள் அப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு போனாலுமே அந்த இடம் நமக்கு மிக மிக மேன்மையை தரக்கூடிய இடமாக நமக்கு அமைந்திருக்கிறது. செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்க, புதன் மூணாம் வீட்டில் இருந்தாலுமே இரண்டாம் வீட்டு குடைவன் நமக்கு ஏழாம் வீட்டில் அமைந்திருக்கிறது அப்படிங்கிறது. ஆறாம் வீட்டில் சுக்கிரன் இருந்தாலுமே அவர் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறதுனால நிச்சயமாக நல்ல பலனை தருவார் என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கலாம். எந்த காரியத்தை நாம் எடுத்தாலும் இந்த மாதம் அதில் ஏதோ ஒரு முயற்சி, எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சி பலன் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும். அப்ளிகேஷன் நம்ம நிச்சயம் போட்டோம்னா அதுக்குரிய ஆர்டர் நமக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக அமைந்திருக்கின்றன. அதை நாம் மறந்துவிடக்கூடாது. வெளிநாடு செல்வர்களுக்கும் வெளியூர் செல்வதற்கும் ஒரு டிரான்ஸ்ஃபரில் போகிறதுக்கும் இந்த மாதம் நல்லதொரு மாசமாக அமைந்திருக்கிறது. பிரிவு என்பது இல்லாததாக இருந்தாலுமே நாம் ஒரு நல்ல விஷயத்துக்காக பிரிந்து சென்றோமேயானால் அது நமக்கு ஏற்புடையதாக இருக்கும். உடனே ஆர்டர் வந்துடும் நினைக்காதீங்க. அதே மாதிரி நமக்கு குறைந்தவர்கள் சேர்வதற்கும், அதாவது ஒரு திடீர்னு ஒரு கல்யாணத்தில் பார்ப்போம், ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்த ஃப்ரெண்டு, ஒரு பார்த்த ஒரு ரிலேட்டிவ்ஸு யாரையாவது கல்யாணத்தில் பார்த்து அவர்களுடைய குலம் விசாரிப்பதற்கும் குசலம் விசாரிப்பதற்கும் இந்த மாதம் நல்ல ஒரு மாதமாக அமைந்திருக்கிறது. நமக்கு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன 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 விஷயங்களை மாற்றுவதற்காக ஏற்பாடுகள் செய்ய கொண்டிருக்கிறோம். சின்ன வீடு மாற்றுறதுக்காக இருக்கலாம், அல்லது வீடு புது மனை வாங்குவதாக இருக்கலாம், அல்லது வீட்டிலே ஃபர்னிச்சர் மாற்றுறதுக்காக இருக்கலாம். ஒரு ஒன்றும் கிடையாது சார், ஒரு மோத்திரம் மாற்றுறதுக்காக இருக்கலாம். இப்படியாக வீட்டில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இந்த மாதம் விட்டுறாதீங்க. நிச்சயமாக நமக்கு போனஸ் வரக்கூடிய மாதமாகவும் எதிர்பாராத இடத்திலிருந்து செலவினங்களும் வரும். அதே சமயத்தில் பண வரவும் உண்டு என்பது சிறிதும் சந்தேகமில்லை. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நம்முடைய பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். செலவினங்கள் அதிகமாக இருந்தாலும் குருவனுடைய பார்வை நம்முடைய ஐந்தாம் பார்வை ஐந்தாம் பார்வையாக நம்முடைய ஏழாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் ஏழாம் பார்வை ஒன்பதாம் வீட்டிற்கும் இருக்கிறதுனால நிச்சயமாக ஏதோ ஒரு ஏற்றம் நமக்கு காத்து கொண்டிருக்கிறது. அதை நம்முடைய மூதாதையர்கள் அல்லது ஒரு நிலம் நமக்கு வந்து அடைவதற்கோ அல்லது நாம் எதிர்பாராத ஒரு இடத்துலேருந்து நமக்கு காசோலை வருவதற்கோ இந்த மாதம் சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதே சந்தர்ப்பத்தில் பத்தில் ராகுவும் பதினொன்றில் சனியும் இருந்து நம்மை சிறு சந்தர்ப்பங்கள் சின்ன சின்ன இடத்துல மேலே ஏற விடாமல் காலை வாரி விடுறதுலேயே ரெடியாக இருக்காங்க. ரொம்ப பார்த்து பேசணும், பார்த்து பழகணும் மற்றவங்ககிட்ட. மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு அதை நமக்கு சமாளித்து சமாளிக்கும் திறமை இருந்தாலுமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்த எடுத்தோம் கவுத்தோன்னு பேசாமல் எதையும் சிறிது ஆராய்ந்து அலசி பார்த்து பேசி அதை நாம் செய்வதற்கு சாத்தியக்கூறுகள். அந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா கொஞ்சம், அதாவது அவசரப்படாமல் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கையெழுத்து போடுறது யாருக்கிட்ட, மற்றவர்கிட்ட பேசுறது யாருக்கிட்ட, ஒரு நம்மளுடைய மேலதிகாரிகள்கிட்ட போய் உட்காந்து நம்முடைய ப்ரொமோஷனோ அல்லது வேறு ஜாபுக்கோ பண்ணுறதா இருக்கட்டும், நிச்சயமாக அடுத்த இரண்டு மூன்று மாதங்களில் நமக்கு நல்ல செய்தி வருங்கிறதுக்காக, அந்த செய்தி வருவதற்காக இந்த மாதம் அடித்தளம் போடுவதற்கான மாதமாக நமக்கு அமைந்திருக்கிறது. அதே மாதிரி சின்ன சின்ன உபாதை உள்ளரும் பார்த்துக்கோங்க, ரொம்ப அவசரப்படாதீங்க. அவசரப்பட்டு வண்டியை கிக் பண்ணுறேன் அப்படின்ட்டு ஏறி, அதாவது பின்னாடி பிள்ளையும் தான் நம்ம ஏறி உட்கார்றதுக்குள்ளே ஃப்ரண்ட்டில் வண்டி எடுத்துருவார். அந்த மாதிரி ஒரு பஸ்ஸில் ஏறுறோம் அப்படின்னா ஏறுறதுக்குள்ளேயும் படிக்கட்டுலேயும் நம்ம ஏறுவதற்குள்ளே பஸ் எடுத்துருவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன உபாதைகள் நமக்கு வருவதற்கு, எதிர்பாராத இன்னல்கள் சூழ்நிலைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. ரொம்ப அவசரப்படாதீங்க எதுலையுமே. நிதானமாக சிந்தித்து செயல்படுதல் என்பது நமக்கு வழிகாட்டக்கூடிய இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாட்டை விட்டு விடாதீர்கள். நிச்சயமாக பெருமாளை பிடித்துக் கொள்ளுங்கள். நமக்கு இஷ்ட தெய்வமான முருகனையோ அம்பாளையோ அல்லது ஐயனாரையோ இஷ்ட தெய்வத்தை பிடித்து கொண்டு அதன் அந்த அவர்களை சென்று வணங்கி வருதல். ரெகுலராக வணங்கணும் சார். எந்த காரியம் செஞ்சாலும் நம்ம ரெகுலராக செய்யணும். ஒரு இந்த மாதம் ஒரு ஒரு தினம் செய்கிறது, இந்த வாரம் வியாழக்கிழமை செய்கிறது, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை செய்கிறது, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு காரியம் செய்தோமையானால் பெருமாளை போத்து போய் பார்த்து வணங்கணும் அப்படின்னா புதன்கிழமைகளில் சென்று வணங்கி வருதல். முருகனை வணங்கணுமா, செவ்வாய்க்கிழமையில் அம்பாளை வணங்கணுமா, செவ்வாய்க்கிழமையில் சென்று வணங்கி வருதல் நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும், சிறிதும் சந்தேகமில்லை. பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்குது சார், நல்ல பிஸ்னஸாக இருக்குது, நல்ல பணக்காரர்களுக்கு ஒரு அதி தீவிரமாக இருக்கக்கூடியதாக இருக்குது, ஏழை எளியவர்களுக்கு கொஞ்சம் இன்னல்களை தரக்கூடியதாகத்தான் எதிர்வரக்கூடிய கார்த்திகை மாதம் அமைந்திருக்கு. இன்னல் அப்படின்னா பெரிய இன்னல் வராது, சின்ன சின்ன செட்பேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இன்னல் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. உடல் உபாதைகளை பார்த்துக்கோங்க, அதனால் செலவினங்கள் அதிகமாகும். மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.